இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் platinum sponsors R W D three six nine Global Naturals, diamond sponsor Aksan, Adeeb, Soft Square, ஜிடெஃப், Ideasion, Ramara Farms, Ascertain, Black Tulips, gold sponsors Jeesa, J M Corporate Service, V T S Finance, Vijaya Hemanth Consultancy மற்றும் சிக்ஸ் டாட்ஸ்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே மூத்த வழக்கறிஞர், சீட்டாசிஸ் அமைப்பினுடைய பொது செயலர், எங்கள் பெருமைமிகு பெண் ஆளுமை அம்மா கனிமொழி மதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, மேடம்கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம் மேடம். மேடம், பொதுவாக உங்களை வந்து எங்களுக்கு தேர்ந்த ஒரு வழக்கறிஞராக தெரியும், சீட்டாசிஸ் அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக தெரியும். கனிமொழி மதி அவர்களுடைய தொடக்க கால வாழ்வு எப்படி மேம் இருந்துச்சு?
தொடக்க கால வாழ்வு எல்லாரையும் போல ஒரு சாதாரண பெண். ஆனால் என்னுடைய தந்தையின் காரணமாக அவருக்கு பகுத்தறிவு இயக்கம் சார்ந்த ஈடுபாடு அதிகமாக இருப்பதனால் என்னுடைய பின்புலம் வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களை உள்வாங்கி வளர்ந்த நிலையிலே தான் தொடர்ந்து இருந்து கொண்டு வந்தது. அதற்கப்புறம் பெருஞ்சித்தனாருடைய புத்தகங்கள், தேன்மொழி தமிழ்ச்சிட்டு, பிறகு சிந்தனையாளன், இந்த புத்தகங்கள்லாம் குழந்தை பருவத்திலிருந்தே வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு தேவத்தூர் என்ற என்னோட கிராமத்தில் நான் படித்த பள்ளி பார்த்திங்கன்னா அது ஒரு பகுத்தறிவு சார்ந்த பள்ளி, மணிமேகலை இளங்கோ உயர்நிலை பள்ளி அப்படிங்கிற அந்த பள்ளியில் பகுத்தறிவு கருத்துக்கள் தான் அதிகமாக சொல்லிக் கொடுக்கப்படும்.
ஓகே
மூடநம்பிக்கை அல்லாத ஒரு வாழ்க்கை முறையை எங்கள் ஊர் பகுதியில், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் தேவத்தூர் பகுதியில் உருவாக்கியதற்கு காரணம் அந்த பள்ளியினுடைய தாளாளர் நாச்சிமுத்து அவர்கள்.
ஓகே
அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறுகளில், ஒருவேளை அது எழுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து தான் இருக்கும். அக்காலகட்டத்தில் அங்கு பள்ளியை நிறுவினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவரை நேரடியாக சென்று பார்த்து அவர் அந்த பகுதியில் தே தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஒரே அறிஞர் அண்ணாவே நேரில் சென்று ஒருவரை கேட்டுக்கொண்டார் என்றால் அது அந்த பள்ளியினுடைய தாளாளர் நாச்சிமுத்து அன்னார் அவர்களைத்தான் என்பதை எங்களுக்கு தெரிந்த விஷயம். அந்த பள்ளியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டுதோறும் முப்பெரு விழா கொண்டாடப்படும். அந்த முப்பெரு விழா என்னன்னு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பகுத்தறி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பிறகு பாரதிதாசன், அறிஞர் அண்ணா, இவர்களுடைய மூன்று பேருனுடைய அந்த பிறந்த நாளையும் முப்பெருவிழாவாக கொண்டாடும் பொழுது பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கட்டுரை போட்டி, நடன போட்டி இவைகளெல்லாம் நடக்கும்போது அவர்களை பற்றிய அல்லது அவர்களுடைய சிந்தனையை பற்றிய பேச்சுக்கள், பேச்சு போட்டியில் அதை பற்றின தலைப்புகள் கொடுக்கப்படும், கட்டுரை போட்டியில் அதை பற்றிய தலைப்புகள் கொடுக்கப்படும். எனவே இவர்கள் எல்லாமே Tamil Nadu, தமிழ் நிலம் சார்ந்த அரசியல் பேசியதால், அந்த பின்புலத்தில் இருந்து அந்த கருத்துக்களை உள்வாங்கியதால் தான் ஒருவேளை என்னுடைய இந்த பயணமும் தமிழ் சார்ந்து ஆழமாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
மேம், இப்போ நிறைய துறைகள் இருக்குது. ஒரு அறிவியல் சார்ந்து இல்லை ஒரு பொருளாதாரம் சார்ந்து நிறைய இருக்கிறப்ப ஒரு வழக்கறிஞர் தொழிலை நீங்கள் ஏன் மேம் தேர்ந்தெடுத்தீங்க?
அது என்ன சொல்கிறது, எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்கிற சொல்லலாம் அப்படின்னா, என்னுடைய தாய் தந்தை இருவருமே ஆசிரியர்கள்.
ஓகே.
ரெண்டு பேருமே நான் இப்போ சொல்ல சொல்லினேன் இல்லையா, மணிமேகலை இளங்கோ உயர்நிலைப்பள்ளி அங்கே தான் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. அங்கே மற்ற ஆசிரியனுடைய குழந்தைகளும் அங்கே படிப்பாங்க.
ம்.
அப்போது நான் வந்து ஒரு சராசரி நிலையில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் தான், ஒரு டாப் ரேங்க் அப்படி வாங்கக்கூடிய மாணவர் கிடையாது. மற்ற ஆசிரியர் குழந்தைகள் ஓரளவுக்கு சிறப்பாக படிக்கிற ஒரு சூழல் இருக்கும், இல்லை அவங்களும் சாதாரணமாக படிக்கிறாங்க. இருந்தாலும் என்னோடு எனக்கு எனக்கு முன்னாடி இருந்த ரெண்டு சீனியர் அவங்க வந்து அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு மருது ஐயான்னு சொல்லி, என்னுடைய அவருடைய குழந்தைகள் எல்லாம் எனக்கு இப்பொழுது மிக நெருங்கிய நண்பர்கள்.
ஓகே.
குறிப்பாக சாந்தஷீலா அப்படின்னு சொல்கிறவங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் தான் பிறந்தோம். ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா தான் வளர்ந்துட்டுருப்போம். அவருடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அண்ணா வந்து பாலுன்னு சொல்லி அவர் பேர், அவர் மருத்துவர் ஆயிட்டார். அவருடைய அக்கா இன்ஜினியர் ஆயிட்டார். இவங்களும் அக்ரி போக போகிறாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு பிரச்சனையாயிடுச்சுன்னா, இவங்க எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனல் கெரியரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவையும் நான் எப்படியாவது வந்து ஒரு தன் குழந்தையும் ஒரு ப்ரொஃபஷனல்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக யோசித்தேன்.
ஆ. ஆ.
அப்போது அப்புறம் பிறகு எனக்கு மற்றபடி எப்பொழுதுமே என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆசிரியர்கள்.
ம்.
எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உதைச்சிருவாங்க, அடிச்சிருவாங்க, மிரட்டுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி இருந்தனால எனக்கு ஐயோ இது என்னடா ஆசிரியர் தொழில்னால இந்த மாதிரி மிரட்டுறது, இது நமக்கு கொஞ்சம் ஒத்து வராது அப்படிங்கிற அடிப்படையில் சூழலெல்லாம் பார்த்தப்போ எனக்கு ஒரு வழக்கறிஞர் ஆக்கினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு மனதுக்கு பட்டது.
ம்.
அதோடு எங்கள் அப்பா அம்மாவும் தன் குழந்தை ஒரு ப்ரொஃபஷனல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் நான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை தேர்ந்தெடுத்தேன். அதற்கப்புறம் இதை நான் படிக்கணும்னு விரும்பின அதுக்கப்புறமா எனக்கு மிக ஆர்வம் வந்துருச்சு.
ஓகே.
ஏன்னா எனக்கு அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகள் நான் ஹோலி கிராஸ் கல்லூரியில் பயின்றேன்.
Okay.
அப்போ என்னுடைய என் கூட எல்லாரும் என்னை கனிமொழி மதி அப்படின்னு இருக்கிறதுனால நிறைய பேர் என்னை மதின்னு கூப்பிடுவாங்க.
Okay okay okay.
அப்போது ம எல்லாம் அப்போ நான் சொன்னது வந்து நான் அடுத்து வழக்கறிஞராக போகிறேன். நிறைய ஜென்ரல் நாலேஜ் பொது விஷயங்கள் சார்ந்து படிச்சுட்டு இருப்பேன். லைப்ரரியில் நிறைய நேரம் போயிருப்பேன். அப்போ மதி என்ன எப்போ பார்த்தாலும் நீ அங்கே போயிருக்க, எதுக்கு எப்போ பார்த்தாலும் லைப்ரரிக்கு போகிற உட்காந்துருக்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் லாயர் ஆகணும், அதுக்கு வந்து எக்ஸாம் எழுதணும், நிறைய படிக்கணும், அதுக்கு அப்போ என்ட்ரன்ஸ் இருந்துச்சு, அதனால அதுக்கு நான் படிக்கணும், நான் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன், நான் அதை விட்டுட்டேன்னா எனக்கு வேறு வழி வாய்ப்பே இல்லாமல் போயிடும், நான் அதனால் எப்படியாவது அந்த தேர்வில் வந்து நான் வெற்றி பெற்றே ஆகணும், எனக்கு அடுத்து இன்னொரு எனக்கு ஒரு கெரியர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறதுனால நான் கண்டிப்பாக எப்படியாவது இந்த தேர்வில் நான் தேர்ச்சி பெற்றே ஆக வேணும்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ கூட அந்த நாங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் மதி அப்புறம் சொல்லிட்டே இருந்தியே, நீ இப்போ பெரிய லாயர் ஆயிட்டல, நான் உங்களை இந்த மீடியாவில் கீழடிக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மதின்னு சொல்லி அடிக்கடி என்னோட பகிர்ந்துக்குவாங்க.
Okay okay. மேம், உங்களுடைய தொடக்க காலத்தை பற்றி நல்ல சுவாரஸ்யமான தகவல்கள் சொன்னீங்க. உங்கள் தொடக்க காலம் இந்த வழக்கறிஞர் அந்த துறையில் உங்களுடைய தொடக்க காலம் எப்படி இருந்துச்சு மேம்? நீங்கள் நினச்சது மாதிரியே ஒரு ஈஸியாக இருந்துச்சா இல்லை உங்களுக்கான ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
அதாவது வழக்கறிஞர் தொழில் அப்படிங்கிறது வழக்கறிஞருடைய பின்புலம் இல்லாமல், அதாவது முதல் தலைமுறை வழக்கறிஞராக வழ வரக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வந்து இது ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும்.
ஓகே,
அப்படி ஏன்னா இந்த இந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கணுன்னா ரொம்ப முனைப்பாகவும் ஆழமாகவும் படிக்கணும். தொடர்ந்து நம்மளோட சீனியர் வழக்கறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, யாரோட நம்ம பயிற்சி எடுத்துக்கிறோமோ, யாருனுடைய அலுவலகத்துக்கு செல்கிறோமோ அவங்களோட நிறைய நேரம் செலவிடணும். அந்த வகையில் எனக்கு என்னுடைய சீனியர் அலுவலகம் எனக்கு மிக மிக உதவியாக இருந்தது. நான் என்னோட சீனியர் வழக்கறிஞர்கள் பேரை சொல்லி தான் ஆகணும். B Kumar senior counsel and Chandrasekhar ரெண்டு பேருமே தஞ்சை திருவாரூர் பகுதியை சார்ந்தவர்கள். ரெண்டு பேருனுடைய அலுவலகம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிக பரந்த இடமாக தான் எனக்கு கற்றுக்கொள்வதற்கான ஒரு இடமாக இருந்தது. அந்த வகையில் அந் அவர்களுக்கான மிகுந்த நன்றி சொல்ல வேண்டும். அவங்க அந்த அலுவலகத்தில் இருந்தனால தான் நான் இன்றைக்கி இவ்வளவு சிறப்பாக பயிற்சி செஞ்சிட்டு இருக்கேங்கிறத நிச்சயமாக என்னால் உறுதியாக கூற முடியும். அதுபோல் அந்த நிறைய சிரமங்கள் இருக்கும், இருந்தாலும் நமக்கு அமையக்கூடிய சீனியர் அந்த வழக்கறிஞரினுடைய அலுவலகம் எல்லாமே வந்து அங்கு நாம் கையாளக்கூடிய வழக்குகள், அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரம், இவையெல்லாம் வந்து நம்ம ஒரு வழக்கறிஞராய் நல்ல வழக்கறிஞராய் உருவாவதற்கு நம்மளோட ஈடுபாடோடு சேர்ந்த இந்த பின்புலமெல்லாம் இருந்தால்தான் ஒரு நல்ல வழக்கறிஞராக வர முடியும்.
ஒரு
நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடின உழைப்பு தேவை. கடின உழைப்பு இல்லாமல் வழக்கறிஞராக முடியாது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமே உழைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற நிலைமைதான் வழக்கறிஞருக்கு இருக்கும். ஏன்னா எப்போ கிளைண்ட் வந்தாலும் கிளைண்ட்டை பார்க்கணும், கிளைண்ட்டை பார்க்கலன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கிளைண்ட்டு பலவேறு விதமாக வித்தியாசமாக விசித்திரமான வழக்கெல்லாம் கூட வருவாங்க, அவங்களையும் பார்க்கணும், அவங்களுடைய வழக்குக்கும் தீர்வு சொல்லணும். இன்னொரு விஷயம், நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருக்குறளை நான் உதாரணம் பொதுவாக சொல்கிறது உண்டு.
ஆ
இந்த மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவின்னு சொல்லுவாங்க. மதிநுட்பம்னா உங்களுக்கு அடிப்படையிலேயே இருக்கக்கூடிய உங்களுடைய திறன், உங்களுடைய புத்தி கூர் கூர்மை, புத்தி திறன். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம். அதோடு சேர்ந்து நீங்கள் நிறைய புத்தகங்களையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து சேர்ந்து வரக்கூடிய அறிவு ரெண்டு சேர்ந்துருச்சுன்னா அதிநுட்பம், உங்கள் முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அது மாதிரி முதல்ல ஒரு வழக்கறிஞருக்கு நல்ல ஒரு லாஜிக்கல் திங்கிங் தேவை. ஒரு வழக்குன்னு வந்துருச்சுன்னா ஓகே, இதை இப்படியெல்லாம் தான் இந்த முறையில் அணுகினால் இதற்கு சரியான தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு.
ஓகே
அந்த விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து நம்மளோட சீனியரோட பயணப்படுறதோட அவங்க எப்படி எப்படியெல்லாம் ஒரு வழக்கை வந்து, இப்போ என்னோட ஒரு சீனியர் சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, அவர் சில வழக்குகளையெல்லாம் அணுகி இருக்கிறதும் ஒரு சில வழக்குகள் ஜெயிச்ச விதங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக நான் பார்த்துருக்கேன். ஸோ இவர் அப்படி அணுகிறாரு, இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் இதில், அதனால தான் ஜெயிக்க முடியும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு சில வழக்குகளை நம்ம அவங்கள பார்த்ததுலேருந்தே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பிறகு உங்களுக்கே நீங்கள் சாதாரண வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்களுக்கு தீர்வு காண முயல்வீங்க இல்லையா, அந்த வகையிலையும் நமக்கு அந்த அனுபவத்தையும் வைத்து பிறகு அதற்கு எந்த சட்டத்தை நம்ம இப்போ ஒரு வழக்குக்குன்னா இதற்கு எந்த சட்டத்தை நாம் சேர்ந்து எந்த சட்டம் அதற்கு வேண்டும் என்று அதை தேர்வு செய்யும்.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடங்கள்லேயே எல்லா வழக்கறிஞர்களுக்கும், ஐந்தாறு கூட இல்லை, இப்பொழுது நவீன தொழில்நுட்பம் காரணமாக மிக சீக்கிரமே அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு இரண்டு மூன்று வருடத்திலேயே அதையெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அதற்கு பிறகு உங்களுடைய அனுபவம் வந்து நீதிமன்றத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அனுபவம் கண்டிப்பாக தேவை.
கையா ஓகே
அதை எல்லாமே இந்த பயிற்சியில் எடுத்துக்கலாம்.
மேம், கண்டிப்பாக மேம். இப்போ நீங்கள் வழக்கறிஞராக நிறைய வழக்குகளை சொன்னப்ப உங்களுடைய கிளைண்ட் பக்கம் நீங்கள் நிற்கிறது ரொம்ப முக்கியமாக படுது. அப்போ வந்து நம்ம நீதியை ஒரு பக்கமும் உங்களுடைய கிளைண்ட்டை ஒரு பக்கமும் அந்த பேலன்சிங்கை நீங்கள் எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுவீங்க?
அதாவது ஒரு வழக்கு வரும்போதே இந்த வழக்கு சட்டம் சார்ந்து நீதி சார்ந்து இதற்கு தகுதி இருக்குதா, இதை நீதிமன்றத்துக்கு எடுத்து கொண்டு போயிட்டு வழக்காடி அதை ஜெயிப்பதற்கு வெற்றி பெறுவதற்கு தகுதி இருக்கிறதா அந்த வழக்குக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா வழக்கறிஞருமே முதல்ல யூகிச்சிருவாங்க, தெரிஞ்சிடும் ஒரு வழக்கை பார்த்த உடனேயே.
Okay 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 okay
அப்படி பார்த்துட்டு அப்படியெல்லாம் வெற்றி பெற வைக்க முடியும் என்ற நிலையில் நீதிமன்றத்திற்கு எடுத்துட்டு போகிறது, வழக்கு பதிவு செய்கிறது, பிறகு வாதாடுதல், அப்புறம் ட்ரையல் நடத்துறது எல்லாமே நடத்துவோம். ஒரு வேளை அது வெற்றி பெறாத வழக்கானா உடனே நம்ம அப்போவே அந்த கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி இதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை சில நேரங்கள், அதாவது என்னென்னா சில நேரம் அந்த ஜெயிக்காத வழக்குன்னு நினைக்கிற கடினமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு நிச்சயமாக ஒரு வகை இருக்கும் அதை ஜெயிக்கிறதுக்கு.
okay. ஆமாம். ம்.
அதாவது உங்களுக்கு எவ்வளவு சட்டங்கள் தெரிந்திருக்கிறது, எவ்வளவு நீங்கள் பழைய வழக்குகள் இருக்கு இல்லையா, கேஸ் லாஸ் இருக்குது, அதெல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு இதுக்கு நிவாரணம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் அப்படின்றது.
ஒரு வேளை இப்போ எங்களுக்கு கொஞ்சம் அதை பற்றி தெரியல, என்னை விட மூத்த வழக்கறிஞர்களை போய் பார்த்து அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு எடுத்துக்கலாம்.
Okay okay okay
எடுத்து அந்த வழக்கை கையாளுவதற்காக பண்ணலாம். அடிப்படையில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான சொத்து வழக்கு, சாதாரண ரிட்டு மனு வழக்கு, குடும்ப நல வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் வரும். சில வழக்குகள் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கடினமாக வரும்பொழுது அந்த மாதிரி மூத்த வழக்கறிஞர்களை அணுகி அவர்களிடம் ஆலோசனை பெற்று அந்த வழக்கை கையாளுவது வழக்கம்.
மேம், ஒரு பக்கம் ரொம்ப பிஸியான வழக்கறிஞர், இன்னொரு பக்கம் வணிக ரீதியிலாக தமிழர்களை ஒன்றிணைக்கிற சீட்டாசிஸ் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர். இந்த சீட்டாசிஸ் அமைப்பை பற்றி சொல்லுங்கள் மேம். ஏன்னா காரணம், ரைஸ் அமைப்பு தொடங்குவதற்கான விதை, அதை வித்திட்டவர்களில் நீங்களும் ஒருவர். இந்த சீட்டாசிஸ் அமைப்பை தொடங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு?
சீட்டாசஸ் அமைப்பு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கப்பட்டோம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சங்கம் நான்கு அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் இயல் திருவிழா நடத்த வேண்டும்.
ஓகே.
இயல் திருவிழா, தமிழ் இயல் திருவிழா அப்படிங்கிறது என்ன, எப்படி நடத்தணும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, தமிழை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள். ஆனால் வெளிக்கொண்டு வருவதற்கான மேடை அதிகமாக கிடைப்பதில்லை.
இல்லை.
மேலும் இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழ்
ம்.
பார்த்திங்கன்னா இசை, நாடகம் என்பது மார்கழி திருவிழாவாக கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இயல் என்பது பேச்சு வழக்கு, பேச்சு போட்டி. இன்னும் சொல்ல போனால் இன்று இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு பேச்சால், முத்தாய்ப்பாக சொல்ல போனீங்கன்னா கலைஞர் அவர்கள் பேச்சு என்பதை அறிஞர் அண்ணா அவர்களும் ஒரு பேச்சு திறமை மக்களிடம் வளர வேண்டும், குறிப்பாக கட்சி தொண்டர்களிடம் கழக தொண்டர்களிடம் பேச்சு என்பது இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழர்கள் அக்காலத்தில் பார்த்திங்கன்னா திராவிட கழகத்திலும் சரி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி ஒரு நன்று விஷயத்தை கொண்டு சேர்க்கிறவர்களாக பேச்சு மிகவும் தேவை அப்படிங்கிற இயல் அப்படிங்கிற விஷயம் இருந்தப்போ அந்த மார்கழி திருவிழா நடக்கும் அதே சமயத்தில் பொங்கலை ஒட்டி ஒரு இயல் திருவிழாவும் நடக்க வேண்டும் என்ற வகையில் நிறைய பேரை வந்து நிறைய அறிஞர்கள் அதில் பேச வேண்டும்.
ஓ.
இன்னும் இது போன்ற தமிழ் சம்பந்தமான ஆராய்ச்சி செய்தவர்கள் எல்லாம் அதில் பேச அவர்களுடைய கருத்தை வெளியில் சொல்லுவதற்கு ஒரு வெளியுலகத்தை தெளிவு தெரிவிப்பதற்கு ஒரு களத்தை அமைத்து கொடுப்பதற்காக சங்கம் நான்கு என்ற களம் அமைக்கப்பட்டது.
வெளி உலகத்துக்கு.
அப்பொழுது அந்த சங்கம் நான்கை நடத்துவதற்கான ஒரு நிதியை திரட்டுவதற்காகவும் தேவை என்போது அப்பொழுது சிறு குறு வணிகர்கள் அவற்றெல்லாம் ஊக்குவித்தால் அவர்களுக்கான ஒரு அமைப்பை ஆரம்பித்தால் அவர்கள் இதில் மெம்பராக சேரும் பொழுது, இந்த அமைப்பில் சேரும் பொழுது அதில் வரக்கூடிய நிதியையும் அவர்கள் அளிக்கக்கூடிய பங்களிப்பையும் வைத்து இந்த சங்கம் நான்கு என்ற இயல் திருவிழாவை உலகம் முழுவதும் மக்களிடம் இன்னும் பெரிய அளவில் கொண்டு சேர்ந்து சேர்க்க முடியும் என்ற வகையில் இந்த தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் சீட்டாசஸ் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது.
ஓ.
அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிளைகளோடு அனைத்து கிளைகளும் தமிழ் பெயரை சூட்டி மிகவும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது.
மேம், நிறைவாக வந்து இந்த நம்ம ரைஸுக்கும் உங்களுக்குமான தொடர்பு, அந்த தொடக்க கால மதுரை மாநாட்டிலிருந்து நீங்கள் ரைஸ் கூட பயணப்படுறீங்க, எப்படி மேம் பார்க்குறீங்க?
அதாவது இந்த சீட்டாசஸ் ரைஸ் ரெண்டுமே ஒரு தமிழர்களுக்கான மிக மிக சிறந்த அமைப்பு. நேற்றுக்கு கூட பார்த்திங்கன்னா சீட்டாஸ் அமைப்பில் ஆம்பல் அப்படிங்கிற ஒரு அணி உருவாக்கணும். சீட்டாஸினுடைய இன்னொரு முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா எல்லா அணிகளினுடைய பேர் தமிழ் தான்.
ஓகே.
ஏன்னா நம்ம மனிதர்களாய் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழில் பெயர் வைக்கிறத மறந்துட்டோம்.
ம்.
நமக்கு தமிழில் பெயர் வைக்கிறத கிட்டத்தட்ட தமிழகத்தில் எல்லாருமே மறந்து ஒன்று வடநாட்டு பெயரோ இல்லை ஆங்கில மோகம் கொண்ட பெயர்களையோ சூட்டிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் நம்ம ஒரு அமைப்பாக சீட்டாசஸில் ஒவ்வொரு அந்த சாப்டர் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொருனுடைய அணியினுடைய பெயர்களையுமாவது தமிழில் பெயரிட முடியுமா என்ற வகையில் வந்து ஒவ்வொரும் அலைகள் என்ற அணி, செங்காந்தள், திரவியம், ஆம்பல், அனிச்சம், வாகை, தொழில் அதிகாரம், இந்த மாதிரி செல்வம், விழுதுகள், இது போன்று ஒரு பதினைந்து அணிகளுடைய பெயர்களையும் தமிழில் வைத்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த, அதாவது தமிழ் சிறு குறு மற்றும் அதிலே இருக்கக்கூடிய பெரிய வணிகர்கள் அனைத்தையும் ஒன்று தமிழ்நாட்டில் ஒன்றிணைக்கும் தளமாக சீட்டாசு செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் தான் The Rise அமைப்பு உலகத் தமிழர்களை, உலகத்தில் வணிகம் செய்யக்கூடிய அனைத்து பெரிய வணிகர்களையும் அங்கே இருக்கக்கூடிய உலகளாவிய வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஒரு மேனுஃபேக்சரிங் எந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பாக The Rise அமைப்பு உருவெடுத்தது.
அணி.
அதில் மதுரையில் மறுபடியும் மதுரை தான் தமிழர்களுக்கு என்று முத்தாய்ப்பு என்பதால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் The Rise அமைப்பினுடைய முதல் மாநாடு மதுரையில் மிக மிக சிறப்பாக உலக தமிழர்கள் எல்லாம் ஆசையோடு வந்து கலந்து கொண்ட மிகச்சிறப்பான மாநாடாக நடைபெற்றது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மலேசியா, துபாய், கிட்டத்தட்ட வந்து அனைத்து அரபிய நாடுகள், அனைத்து நாடுகளிலுமே இப்போ தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு மாநாடு என்ற வகையில் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது.
மலேசியா
பிறகு லண்டனிலும் மிகப்பெரிய ஒரு மாநாடாக முடிந்து இன்று டாவோஸில் ஒரு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலகத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதார கூட்டங்கள் நடக்கக்கூடிய அந்த அரங்கில் தமிழர்களுக்கென்று உலகத் தமிழர்கள்லாம் இணையக்கூடிய வகையில் The Rise அமைப்பு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த சீட்டாசிஸ் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள், தமிழ் நாட்டு வணிகர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இது வரைக்கும் உலக வணிகர்களோடு உலகத் தமிழ் வணிகர்களோடு எங்கு போய் உரையாடுவது என்பதற்கான தளம் இருந் அப்படிங்கிறது பெருசாக தளம் இல்லாத இதை வந் இளம் இல்லாததை Rise அமைப்பு வந்து மிக பெரிய அளவில் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறது.
இருக்கல. ஓகே ஓகே
ஒவ்வொரு Rise மாநாட்டுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஐநூறுலேருந்து அறுநூறு பேர் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் வருகிறார்கள். அவர்களுக்கு இடையில வணிகம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மிகச்சிறிய அளவில் வந்திருந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள்லேயே அவர்களுடைய வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவு இருக்கிறது. இதில் ஆனால் வரக்கூடிய வணிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் வரணும்.
வரும்.
அவங்க சும்மா ஏதோ வந்துட்டு நம்ம வந்த உடனே எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு வரக்கூடாது. நிச்சயமாக நல்லா தரமுடைய பொருட்களை வைத்திருப்பவர்கள், நல்ல ஆர்என்டி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அவர்களுடைய போ அவங்க கொண்டு வர அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட சர்வீஸாக இருக்கட்டும், அதில் தரமோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வந்து வாய்ப்பு கிடைக்குது. அவங்களுடைய வணிகம் பெருகி இருக்கிறது தான் நான் பார்க்குறேன். அதனால் இந்த Rise அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. வர்றவர்கள் வந்து அதற்கு தகுதியுடையவர்களாக வந்து மிகவும் நேர்மையாகவும் செயல்பட்டு அந்த வணிகத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகச் சிறப்பாக வளரலாம்.
கண்டிப்பாக மேடம். ஏன்னா அந்த உலகத் தலைவர்கள் கூடி முடிவெடுக்கிற அதே அரங்கில் நம்மளுடைய ரைஸுடைய மாநாடும் நடக்க இருக்கிறது.
ம்
குறிப்பாக ஒரு வழக்கறிஞராக, சிட்டாசிஸ் அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக உலக தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் என்ன மேம் சொல்கிறீங்க இந்த Davos சம்மிட் மூலம்?
உலகத்தமிழ் சமூகத்திற்கு என்ன சொல்கிறேன்னா, இது The Rise அமைப்பு வந்து ஒரு வணிகத்தை ஊக்குவிக்கக்கூடிய அமைப்பு என்பதால் பொருளாதாரத்தில் நாம் மிக மிக வலிமையுடையவர்களாக நிச்சயமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த பொருளாதாரத்தில் வ மிகவும் வெற்றியாளர்களாக வர வேண்டும் என்பது மிக மிக நேர்மையாக நடக்க வேண்டும். நான் சொல்லுவது வந்து ஒரு ஒரு என்னோட கிளைண்ட்டுக்கிட்டவும் சொல்லுவேன், நம்ம ரைஸ் அமைப்பு சீட்டாஸ் அமைப்பில் எல்லார்கிட்டவும் சொல்லுவது, தயவு செய்து சட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு வணிகம் செய்தீர்கள் என்றாலும் சரி, எந்த அமைப்பை ஏற்படுத்தினார்கள் என்றாலும் சரி, சட்ட வரையறையை சரியாக என்ன சொல்கிறது, அந்த சட்டத்தை சரியாக நீங்கள் கடைப்பிடியுங்கள்.
ஓகே.
அந்த சட்ட வரையறை நல்ல ஒரு தனித்திறனாளர்கள் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள லாயர்ஸாக இருக்கட்டும், ஒரு ஆடிட்டர் ஆகட்டும், கம்பெனி செக்ரட்டரி ஆகட்டும், தயவு செஞ்சு அந்த சட்ட வரையறையை மீறி விடாதீர்கள். ஏன்னா நீங்கள் வந்து சின்னதாக இருக்கும்போது தெரியாது, நீங்கள் கொஞ்சம் பெருசாக வளர்றீங்க அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு கண்ணு உறுத்து. ஏன்னா இப்போ வந்து ஏஐ வந்துருச்சு, எல்லாமே வந்து டிஜிட்டல் ஆயிடுச்சு.
ஆமாம்
நீங்கள் பண்ணக்கூடிய ஃபீடிங் எல்லாமே வந்து ஏஐ ரீட் பண்ணும். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணியிருந்தீங்கன்னா ஏஐ தூக்கி வந்து அந்த ஆஃபீஸர்கிட்ட போட்டுரும், அவங்க உங்களுக்கு உடனே நோட்டீஸ் அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இனிமேல் சின்ன அளவில் இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அளவுலேருந்து தான் பெரிய அளவிற்கு வளர முடியும். அந்த நேரத்தில் வந்து நல்ல ப்ரொஃபஷனல்ஸை வச்சு சட்ட வரையறையை சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று வந்து தமிழர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனசு வலியாக இருக்கிறது, கட்டடங்கள் விதிமீறல்கள் கட்டடங்கள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தமிழ இந்தியாவில் எங்கேயோ எப்படியோ இருந்துட்டு போட்டுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் தமிழ் மக்கள் வந்து விதி மீறாமல் இருக்காங்க, இவங்க இந்த ரூல்னா பாருங்கள், ஒரு ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துக்கணும்ல.
ஆ
இன்னும் நான் ரொம்ப மோசமாக பார்க்குறதுங்க, இங்கே இந்த எச்ச துப்புறது இருக்கு இல்லையா, அது இந்த வடநாட்டுக்காரவங்க வந்து பார்க்க போட்டு போட்டு எல்லா இடத்துலையும் துப்பி போகிறான். சரி, அது அவங்க என்ன பழக்க வழக்கம் என்னங்கிறது நமக்கு தெரியல. நம்ம ஆளுங்களும் ஒரு ரோட்டில் ஒரு அது குழந்தைகள் நடப்பாங்க, எத்தனை பேர் நடப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சமூகமாக நமக்கு இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன விஷயத்தை நம்ம சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இது தமிழ் மக்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம நாட்டுக்கு வந்தால் பார்க்குறவங்க எப்படி நம்மளை பார்க்குற பார்வையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி சில சில சிறிய விதிகளாக இருந்தாலும் அது எதற்காக இருந்தாலும் அவங்க வந்து ப அதை அதை கடைப்பிடித்து சரியாக. அதே மாதிரி லோன் நிச்சயமாக நான் வந்து பேங்க்கோட லாயராக இருக்கேன், நானே லோன் வாங்குகிறேன், என்னோட வீடு கட்டுறதுக்கு ஹவுசிங் லோன்லாம் வாங்கியிருக்கேன். நீங்கள் பேங்க்கு கிட்ட சரியாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் தொழிலை கண்ணும் கருத்துமா, வேறு பக்கம் உங்களுக்கு இது இல்லாமல் டைவர்ஷன் இல்லாமல் நீங்கள் எந்த தொழில் எடுத்துக்கிட்டீங்களோ அதில் பார்த்துருக்கீங்கன்னா அதை நான் பார்க்குறேன், என்னை சுற்றி வர கிளைண்ட்ஸை பார்க்குறேன், நிறைய பேர்த்த பார்க்குறேன், வெற்றியாளர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் அதில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த தொழிலையோ இல்லை அந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அது மாதிரி வந்து நிச்சயமாக வந்து இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேங்க்கெல்லாம் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கறதுக்கு, பணம் கொடுக்கறதுக்கு, முதலீடுகளை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கின்றன. அதற்கான உங்களோட பேப்பர் ஒர்க்கு கரெக்டாக இருக்கணும்.
ஓகே, டாக்குமெண்டேஷன்.
நீங்கள் இன்கம் டேக்ஸ் வந்து ஆமாம் ஃபைலே பண்ணியிருக்க மூணு வருஷத்துக்கு ஃபைல் பண்ணாமல் இன்றைக்கி வந்து எனக்கு உடனே இன்றைக்கி ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் வேணும்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போது நீங்கள் எந்தெந்த இடத்துலையெல்லாம் நீங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டுமோ உங்களோட டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக இருந்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து செய்ய முடியும். அதனால் இந்த தொழில் செய்ய வருபவர்கள் அவர்களோட ப்ராடக்டோட ஸ்ட்ரென்த் ஒரு பக்கம் வச்சுக்கணும், இன்னொரு பக்கம் வந்து அவர்களுடைய பதிவு சார்ந்த சட்டம் சார்ந்த பதிவு சார்ந்த விஷயங்கள் அதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வச்சுட்டு அந்த பேப்பரெல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு என்ன இதுவே கிடையாது, ஃபெயிலியரே கிடையாது. தமிழர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டாக்குமெண்டேஷனை கையில் வச்சுக்கிறது, ஒரு தன்னம்பிக்கையோடு வர்றது. தமிழ்நாட்டிலேருந்து போகிற தமிழர்களுக்கு சொல்கிறேன், வெளிநாட்டிலேருந்து வர்ற தமிழர்கள் வந்து இதில் கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா நான் பல ரைஸ் மாநாடுகளுக்கு போனதுனால அவங்க அதில் ஒரு தெளிவுடையவர்களாக தான் வராங்க.
ம்
ஆனால் இங்கேருந்து போகிறவங்களுக்கு கொஞ்சம் அது வீக்னஸாக தான் இருக்குது, அதில் அவங்க சரியாக இல்லை. ஸோ அந்த விஷயத்தையெல்லாம் மிகவும், ஏன்னா இங்கே கொஞ்சம் இன்னும் குழப்பமும் இருக்குது, இதில் இ கவர்னன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துட்டு இருக்கிறனால, மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமும் இருக்குது.
ம்
அதுக்கான பயிற்சிகளை தான் சீட்டாசு அமைப்பாக இருக்கட்டும், ரைஸ் அமைப்பாக இருக்கட்டும், தொடர்ந்து அந்த கூட்டங்களுக்கு வருபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மீடியம் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்னால் எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்கணும், எங்கெங்கெல்லாம் லோன் எடுத்தால் எப்படியெல்லாம் கரெக்டாக கட்டணும், அப்படி அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி கடந்து வர்றதுக்கான என்ன உதவிகள்லாம் செய்யப்படும், அந்த மாதிரி பல ஆலோசனைகள்லாம் இதில் வழங்கப்படுகிறது. எனவே ஒரு தொழில் சார்ந்து தன்னுடைய எந்த ப்ராடக்ட் இல்லை சர்வீஸ் அதை வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்க அதே நேரத்தில் தங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட மிக சிறப்பாக வச்சுட்டு அவங்க போனாங்கன்னா மிக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்னு சொல்கிறேன். அந்த வகையில் வரணும்.
கண்டிப்பாக மேம், உங்களுடைய இந்த உரையாடல் அப்படிங்கிறது வரவங்களுக்கான ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் இருக்கிறது. உங்களுடைய வழக்கறிஞர் தொழிலிலும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை தமிழர்களுக்கும் தமிழ் சமூகத்திற்குமான ஒரு விடையாக உங்களுடைய வழக்குகள் இருக்கவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி மேடம்.
நன்றி நன்றி.
இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் platinum sponsors R W D three six nine Global Naturals, diamond sponsor Aksan, Adeeb, Soft Square, G T E F, Ideasion, Ramara Farms, Ascertain, Black Tulips, gold sponsors Jisa, J M Corporate Service, V T S Finance, Vijaya Hemanth Consultancy மற்றும் சிக்ஸ் டாட்ஸ்.